வந்து மது ஒழிக்கணும் போராடுறோம் ஒரு வாழ்க்கையை தொடங்குற விஷயம் பாலும் பழமும் கொடுத்து தான் பார்த்துருக்கோம் சரக்கு ஊத்துற அதுவும் பொண்ணு கையில புதுமையான கேள்வியா இருக்குங்க நீங்க குடிப்பீங்களா சார் நான் குடிக்க மாட்டேன் அப்படியா சார் நம்ம சிலர்ல பாதி பேர் குடிப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆம்பளைங்க நம்ம வந்து தடுக்கணும்னு வேறுபாடு பார்க்க வேணாம் சார் அது இதுல வந்து ஆண் பெண் பிரிக்கவே வேணாம் நமக்கு என்னெல்லாம் இருக்கோ அது அவங்களுக்கும் உரித்தானது தான் நம்ம அப்படி பார்த்துட்டு இருக்கிறோம் குடியை ஆதரிக்கல ரைட்டுன்னு சொல்ல வரல ஆனா நம்ம குடிச்சா அவங்களுக்கு குடிக்கலாம் நம்ம குடிக்க கூடாது தப்புன்னு அட்வைஸ் பண்றதா இருந்தால் ஆம்பளைக்கும் பண்ணலாம் சேர்த்தே பண்ணலாம் இல்ல நீங்க அதான் சார் நான் பண்ணல சார்

அந்த காலத்துலேயே வந்து திராட்சை டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஜீசஸ் கூட குடிச்சிருக்காரு நிறைய குடிநீர் ரொம்ப நாளாகவே இருக்கு சார் ஜீசஸ் நம்மளும் குடிக்கலாம் அப்படி கிடையாது சார் அது தெரியலையே என்ன அப்படி கிடையாது சோமபானம்னு ஒன்று நம்ம ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் டைம்ல கூட இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம புராணங்களில் படிச்சு வச்சு சொல்றேன் குடிந்து ரொம்ப நாளாகவே இருக்கு அது இப்போ பேர் மாறுது மெக்டொனால்ட்ஸ் என்ன கிங்ஃபிஷர்னு பேர் மாதிரி இருக்கு அப்போ வந்து சோமபானம்னு வெறுமே சிம்பிளாக அழைச்சிட்டு இருந்தாங்க நீங்க குடிச்சது என்ன பிராண்ட்னு கேட்குறாங்க

ரோட்டில் வந்து ஒரு பேம்ப்லேட் ஒருத்தர் சின்ன ப்ரோஷர் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஸ்கூல் பசங்கள் எல்லாமே ஒரு டீச்சர் வந்து இப்படி கொடுக்காதீங்க அதை நீங்கள் கசக்கி கொடுங்க அப்போதான் விரிச்சு படிப்பாங்கன்ற மாதிரி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி பொதுமக்கள் நீங்கள் அப்படி பண்ணல பொதுமக்களுக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியாக நாமல் விஷயத்தை நீங்கள் சொல்கிறது காட்டிலும் அதில் ஏதாவது சின்ன குதிர்கமாக நீங்கள் ஒரு வார்த்தை எழுத்துனிங்கன்னா அது டக்குன்னு ஈஸியாக ரீச் ஆகுதுன்றதுக்காக எங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு சம்டைம்க்கு ஈஸிக்கு சொல்லுறீங்க உங்களை தப்பாக சொல்லலை நீ நல்லது தான் பண்றீங்க இப்ப இந்த வீடியோ வைரல் வீடியோ தான் கண்டிப்பா அதே போல அதே போல சாங்ல கூட ஒரு டைலாக் அந்த இது பாத்திருப்பீங்க பொண்ணுங்களை வந்து சாமியே வந்து இது பண்ணா அவங்களுக்கே சனி பிடிக்கும் கடவுளுக்கே அப்படின்ற மாதிரி பொண்ணுங்களோட சண்டை போட்டா கடவுளுக்கே சனி பிடிக்கும் நீங்க சொல்லி இருப்பீங்க பொண்ணுங்களோட சண்டை வச்சா கடவுளுக்கே சனி ஆமா சார் பெண்களை வந்து அந்த இடத்துல வைக்கணும் தாய்மார்களை ஈஸியா எடுத்துக்கூடாது சண்டை போட்டீங்கன்னா நீங்க காலி அப்படின்னு பெண்களை உயர்த்தி பல படங்களை <laughs> <laughs> லைஃபை தான் நீங்கள் முடிச்சிட்டு ஆமாம் சார் ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வெத்தல சாங்ல வந்து காலை தூக்கி அந்த ஃபிரெண்டான்சிக்காக ஒரு டான்ஸ் போட்டிருக்கீங்க தேங்க் எப்படி அந்த டான்ஸ் வந்து நீங்கள் ரிகர்சல் பண்ணி போனீங்களா இதில் வந்து எப்படி லவ் ஸ்டோரின்றீங்க எப்படிப்பட்ட க ஸ்டோரி இது ஆக்சுவலாக மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் தான் ஃபுல்லாக கொரியூர் பண்ணாங்க ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் கொடுத்தாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா சார் சினிமான்றது டக்குன்னு ஒரே ஷாட்டில் இந்த ஃபோர் அண்ட் ஆஃப் மினிட்ஸ் பண்ணுறதில்ல சார் இந்த இந்த ஒரு ஸ்டெப் நான் பண்ணுறதுக்கு ஒரு பத்து ப்ராக்டிஸ் பண்ணி லெவன்த்து டெக் தான் ஓகேயா இருக்கும் அப்படியே நல்லா மேனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க தவிர்த்து ஐம் வெரி நார்மல் போர் டான்ஸர் ஒன்லி பட் நல்லா கோரியோகிராஃபர் பண்ணிருக்காங்க அவங்க வச்ச கேமரா எங்கள் நான் தனியாக என்ன வீக்கா தெரியக்கூடாதுக்காக சுத்தி பத்து பேர் அதே ஸ்டெப் பண்ணுவாங்க சோ நான் பண்ற சின்ன ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா பெருசா மேக்னிஃபை ஆகி தெரியுது நல்லா கொடியோரஃப் பண்ணியிருக்காங்க அவங்க கொடியோகிராப்பினால நான் நல்லா ஆடுன மாதிரி தெரியுது ஆக்சுவலா விஜயநகர் சார் இப்ப வந்து இது இங்க இங்க எஸ் நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிஸ்டர் ரோமியோ பாத்திருக்கோம் சரிங்களா அப்புறம் வந்து ரோமியோ ஜூலைட் பாத்திருக்கோம் எல்லாம் லவ் ஸ்டோரி இப்போ வந்து ரோமியோன்னு எடுத்துருக்கீங்க இந்த டைட்டில் வந்து அவங்களுக்கு தெரியுமா இல்ல வந்து நீங்களா நீங்க பேசி முடிச்சுட்டீங்களா அதுக்கப்புறம் வந்து அந்த கதையில இருந்து மாறுபட்ட கதை ஏதாவது எதாவது இருந்தாதான் சார் மக்கள் வந்து ஈர்ப்பா உள்ள வருவாங்க அது எப்படி சார் நீங்கள் கொடுப்பீங்க ஆக்சுவலாக நம்ம தமிழ் சினிமாவில் டைட்டில் ஏதாவது ஓகே பண்ணுறதா இருந்தால் சார் நம்ம நினச்ச டைட்டிலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது அது முறையாக நம்ம வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஃபிலிம் சேம்பரில் அனுமதி வாங்கி அந்த ப்ரொடியூசர்கிட்ட நிவோசி வாங்கி தான் சார் பண்ண முடியும் அப்படி தான் நம்ம பண்ணோம் கண்டிப்பாக மிஸ்டர் ரோமியோ கதையிலேருந்து இது வேறுபட்டிருக்கும் இதில் வந்து ஹீரோ வந்து தியாலோ பண்ணுறான் பொண்ணை பொண்ணு வந்து வச்சு செய்கிறான் இந்த மாதிரி மிஸ்டர் ரோமியோவில் இருக்குமா சார் ஆக்சுவலாக வச்சு செய்யறாங்களா பிரபுதேவா சார் வந்து ரெண்டு பொண்ணு டபுள் ஆக்சன் அதுல ஓகே சரிங்களா அதுல வந்து இவங்க வந்து வச்சு செய்வாங்க அது ஆமா ஏன் இப்படி பண்றாங்க நீங்க தான் சொல்லணும் இது என்ன மிஸ்டர் டிஸ்கஷன் டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருக்கு ஏன் ஒரு நிமிஷம் அவங்கள்ட்ட மைக் தரேன் ஏன் இப்படி பண்றீங்க எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை டேரக்டர் ஒன் இயர் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த ஸ்கிரிப்ட் ஜென்ரலாகவே நானுமே கேட்குறேன் நானும் பல இது கேள்வி பார்க்குறேன் இந்த பொண்ணுங்கன்னா நீங்கள் ரொம்ப கொஞ்சம் இது பண்ண தான் செய்யுங்க கொஞ்சம் கவனமாக சாப்பிட்டா ஹேண்டில் பண்ணுங்க ஓகே சார் இப்போ நீங்க கிசு கிசுன்ட்டு இப்போ நான் கேட்குறேன் இப்போ நீங்க வந்து ஸ்டேஜில் சொன்னீங்க ஏன் ஆளுன்னீங்க நீங்க

நான் அன்பாக தானே சார் பேசினேன் என்ன எனக்கு கொஸ்டினே கேட்கல இல்லை அவங்க என்ன கேட்குறாங்க ஹீரோ வளைஞ்சி வளைஞ்சி வராரு அன்பாக பேசுகிறாரு நீங்கள் ரியாக்ஷன் கம்மியாக கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க ஏன் அப்படி தான் ரியாக்ஷன் கம்மி பண்ணி கொடுக்க சொன்னாங்க டேரக்டர் நம்ம கொடுங்க டேரக்டர் சார் அப்புறம் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க தலைவாசல் விஜய் சார்லாம் வந்து ரொம்ப பெரிய அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணுன்ட்டாங்க அதுக்கப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் சொன்னீங்க அவங்களாம் சொல்கிற விஷயம் நிறைய வந்து நான் மாற்றிக்கிட்டேன்னு நீங்கள் உங்களுக்கு கதையில வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா இல்லை அவங்களுடைய ஆக்டிங் வந்து அதை விட நல்லா இருந்தது தான் மாற்றிக்கிட்டேன்னு சொல்லலை சார் நான் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவர் இப்போ ஒரு சீனை ஒரு இப்போ சீனியர் ஆக்டர் கிட்ட போய் நம்ம ஒரு ஒரு சீனை எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க அதுக்கு அந்த அந்த கேரக்டர் உள்வாங்கி அதோட பெட்டரா வருவாங்க இப்போ நீங்க புதுசா வர கேரக்டர் கிட்ட நீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னா பண்ணுவாங்க பட் சீனியர் ஆக்டர்ஸ் கிட்ட இன்க்ளூடிங் தலைவாசல் சார் விடிவி சார் யோகி பாபு சார் கிட்ட எல்லாம் ஒரு சீன் கொடுத்தா அந்த சீனால் அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் எந்த டைலாகில் சொன்னால் தேட்டரில் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க ஆடியன்ஸ்னு அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறது தான் அது எப்போவுமே ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு டேரக்டர் அவங்க சொல்கிறதே கிடையாது அது அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் எப்படி பெட்டர் சீன் நான் அந்த சீனுக்கு வரேன்னா அந்த அந்த சீனில் ஒரு ஒரு எனர்ஜி இருக்கும் அதுக்கு தான் நம்ம வீட்டி விசார் யோகி பாபு சார் நம்ம கூப்பிட்றோம்ல அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அது கதையோடு பிளண்ட் பண்ணுறது ஒரு டேரக்டர் கிட்ட இருக்குது சார் இது வேணும் இது வேணாம் இங்கே போதும் சார் இந்த ஒரு கவுண்ட்ரு போதும் இந்த கவுண்டர் வேணாம் அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம கையில் இருக்குது அப்படி தான் பண்ண சார் சவர் தே ஆர்

என் மியூசிக்கு இப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும் லைவ் கான்சர்ட்லாம் இவ்வளோ வைப் பண்ணுவாங்கலாம் ரீசெண்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் இது பார்த்ததுக்கப்புறம் திருப்பி ஏதாவது வருஷத்துக்கு ஒரு ஒரு படத்துக்காக மியூசிக் பண்ணணுன்னு நான் சீரியஸாக எடுத்துக்கிறேன் படத்தில் வாய்ப்பு இல்லைனா கூட அட்லீஸ்ட் ஒன் ஆர் டூ சிங்கிள் சாங்ஸ் நான் வந்து பண்ண ட்ரை பண்ணுறேன் அந்த ஓச்சி வைப்பாக பண்ணுறேன் ஷியூரா ஃபியூ மியூசிக்கில் வந்து ஃப்யூச்சரில் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அதே மாதிரி வந்து ஒரு தூரம் ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து சொல்லியிருந்தீங்க நீங்க எனக்கு யாரும் ரொமாண்டிக் படம்லாம் கொடுக்கவே மாட்டாங்கப்பான்னு சொல்லிட்டு ஆமா ஆமாம் ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய ரொமாண்டிக் படங்களுக்கான விஷயங்கள் ஓப்பன் அப் ஆகும்னு நினைக்கிறீங்களா கண்டிப்பா வரும்னு நினைக்கிறேன் ஆல் ஆல் ஓகே எஸ் வந்து எல்லாத்துலயும் சொன்னீங்க உங்களால வந்து அந்த ஹீரோயினுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காமடு நான் சொல்றேன் ஏன்னா உங்களோட உங்களோட கம்பெனியில мотрите, Teruah is வந்து அவங்கள with anything. Sen Norma? doesn't it ask you a man? ESE ALIs in a study order for the white dance. diri specification and schme oysters or dissolving? мет perk mark mark இருக்கா அங்கே போனவன் வேற மாதிரி மாறிடுவேன் பச்சை குழந்தையா மாறிடுவேன் அந்த இடத்துல சூப்பர் ரொம்ப ரொம்ப நன்றி இட் வாஸ் வெரி என்கேஜிங் அண்ட் யூ என்